தலைவர் தளபதி, தலைவர் தளபதி, நாற்பதும் வென்ற நாயகர் தலைவர் தளபதி, நாற்பதும் வென்ற நாயகர் தலைவர். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் புகழ், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் புகழ். நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராஜா, நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா, நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா, கழகத் தலைவர் அண்ணன் தளபதி, தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி, திராவிட நாயகர் அண்ணன் தளபதி, கழகத் தலைவர் அண்ணன் தளபதி, இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழகம், தந்தை பெரியார் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரின் புகழ், தலைவர் தளபதி, தலைவர் தளபதி, நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா, நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ராசா.
உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய கூடலூர் சட்டப்பேரவை தொகுதியில் ஏறத்தாழ நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகளுக்கு மேலாக வித்தியாசத்தில் இந்தியா கூட்டணியிலே போட்டியிட்ட என்னை வெற்றி பெற செய்திருக்கிறீர்கள். கூடலூர் தொகுதியை காட்டிலும் இந்த முறை மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியிலே சில நூறு ஓட்டுகள் அதிகம் என்றாலும் கூட பார்வைக்கு முதலில் வருகின்ற எண் மேட்டுப்பாளையம் தான் நம்பர் ஒன் என்று சொன்னாலும் கூட உள்ளபடியே மேட்டுப்பாளையத்திலே அவ்வளவு பெரிய வாக்கு வித்தியாசத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருப்பது என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது மட்டுமல்ல, அந்த மக்களுக்கு கூடுதலான கவனத்தை நன்றியை செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்பது உண்மைதான் என்றாலும் விகிதாச்சார அடிப்படையிலே பார்த்தால் ஏறத்தாழ மூன்று லட்சம் வாக்குகள் இருக்கிற மேட்டுப்பாளையத்தில் நாற்பத்தி மூன்று லட்சம் என்று சொன்னால், நாற்பத்தி மூன்று ஆயிரம் என்று சொன்னால் வித்தியாசம் ரெண்டு லட்சம் வாக்குகள் மட்டுமே இருக்கிற கூடலூரில் ஏறத்தாழ அதே நாற்பத்தி மூணு ஆயிரம் என்று சொன்னால் விகிதாச்சார அடிப்படையில் இப்போதும் கூடலூர் தான் இந்த ஆறு தொகுதியிலேயும் கோலோச்சுகிறது என்பதை நாம் மறுக்க தேவையில்லை. எனவே எந்த காலத்திலும் கூடலூர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டையாக, நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் கோட்டையாக, இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதரின் கோட்டையாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதிலே நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். வாக்களித்த பெருமக்களாகிய உங்கள் அனைவரின் பொற்பாதங்களையும் தொட்டு என்னுடைய நன்றியை வணக்கத்தில் வணக்கத்தை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் முபாரக் அவர்கள் இங்கே சொன்னார், சென்னையிலே இருந்து இறங்கி அவிநாசி சட்டப்பேரவை தொகுதியிலே அவிநாசி நகரத்திலே நன்றி அறிவிப்பு கூட்டம், அதற்கு பிறகு மேட்டுப்பாளையம், அதற்கு பிறகு குன்னூர் அந்த சட்டமன்ற தொகுதிக்கு, உதகை சட்டமன்ற தொகுதிக்கு உதகை, இப்போது கூடலூருக்காக இந்த சட்டமன்ற தொகுதிக்காக கூடலூர், நாளைக்கு பவானிசாகர் தொகுதியிலே துண்டிக்கப்பட்ட பகுதியாக இருக்கின்ற தாளவாடி, மீண்டும் கீழே இறங்கி சத்தியமங்கலம் ஆகிய இந்த பவானிசாகர் தொகுதியிலே நகரங்களிலே மட்டும் நன்றியை தெரிவித்துவிட்டு நாடாளுமன்றம் தொடங்க இருக்கிற காரணத்தினால் அந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரை முடித்துக் கொண்டு வாக்கு சேகரிக்கிற போது எப்படி ஒவ்வொரு கிராமமாக ஊராட்சியாக வந்தேனோ அதை போலவே ஒவ்வொரு ஊராட்சியாக வந்து உங்களை சந்திப்பேன் என்கின்ற உறுதியை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் சில பேருக்கு ஐயம் வரும், அடுத்த முறை தொகுதி மாறுவார், தொகுதி மாறிடும், அதனால ஒரு வேற எங்கேயாச்சும் போயிடுவார், ராஜா அவ்வளவுதான் வரமாட்டார் அப்படிலாம் தேர்தலுக்கு முன்னாடி சொல்லுவாங்க, இப்பயும் சொல்லுவாங்க. நான் தேர்தலிலே இந்த தொகுதியிலே அடுத்த முறை போட்டியிடுகிறேனோ இல்லையோ, என்னுடைய வாழ்நாள் முழுக்க நீலகிரி மக்களை ஒரு நாளும் மறக்க மாட்டேன் என்கின்ற, குறிப்பாக கூடலூர் மக்களை மறக்க மாட்டேன் என்கின்ற அந்த உறுதியை இன்னும் பத்தாண்டு காலம் இருபது ஆண்டு காலம் ஒரு சுற்றுலா பயணியாக உங்களுடைய நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினராக இந்த பகுதிக்கு வந்தாலும் இப்போது இருக்கின்ற அன்பும் நேசமும் ஒரு துளி கூட உங்கள் மீது குறையாமல் நன்றி உணர்ச்சியோடு இருப்பேன் என்கின்ற உறுதியை நான் உங்களுக்கு வழங்குகிறேன். நடந்து முடிந்த தேர்தலிலே நாற்பதுக்கு நாற்பது வெற்றியை பெற்றிருக்கிறோம். சில பத்திரிகை எழுதியிருக்கிறது என்பதை நேற்றைக்கு முதலமைச்சர் சொன்னார். இந்த நாற்பது பேரும் ஜெயிச்சு போய் பார்லிமெண்ட் கேன்டீன்ல வடை சாப்பிட போறாங்க, வேற என்ன நடக்க போகுது? அதான் ஆட்சி மாறலையா, ஒன்றும் செய்ய முடியாதான். தமிழ்நாட்டுக்கு சில திட்டங்களை கொண்டு வர முடியவில்லையே என்கின்ற ஏக்கம் முதலமைச்சருக்கு உண்டு, எங்களுக்கு உண்டு. ஆனால் சில திட்டங்களை தாண்டி இந்தியா என்கின்ற இந்த துணைக்கண்டத்திற்கு எவ்வளவு பெரிய ஆபத்து. சிறுபான்மை மக்கள் பேச முடிகிறதா? ஒரு பிரதமர் தேர்தல் நேரத்தில் என்ன சொல்கிறார்? பத்து பிள்ளை பெற்றவர்கள் எல்லாம் யாரு? இஸ்லாமியர்கள். அதிக பிள்ளைகளை பெற்றவர்கள் எல்லாம் இந்த நாட்டினுடைய செல்வத்தை சூறையாடப் போகிறார்கள். யாரை குறிவைத்து? இஸ்லாமியர்களை. ரெண்டு எரும மாடு இருந்தா ஒரு எரும மாட்டை காங்கிரஸ் கட்சி எடுத்து இன்னொருத்தர் கொடுத்துரும். இது ஒரு பேச்சு. அதை விட கொடுமை, எங்க அம்மா இறந்த பிறகு எனக்கு தோணுது, நான் நேரா கடவுள்கிட்ட இருந்து வந்த கடவுளின் குழந்தை. இவ்வளவு பம்மாத்து, இவ்வளவு போலித்தனம், இவ்வளவு பித்தலாட்டத்தனம், இவ்வளவு கோமாளித்தனத்துக்கு பிறகு வெறும் இருநூத்தி நாற்பது. ஆனால் அதற்கு இணையாக இந்தியா கூட்டணி இன்றைக்கு நாங்கள் ஏறத்தாழ இருநூத்தி நாற்பது, இருநூத்தி முப்பத்தி ஏழு.
வெறும் நாற்பது பேர் கருப்பு சட்டையை போட்டுக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகமும் இந்தியா தமிழ்நாட்டில் இருக்கின்ற கூட்டணி கட்சிகளும் நம்முடைய முதலமைச்சரால் அனுப்பி வைக்கப்பட்ட வெறும் நாற்பது பேர் மோடியை ஓட விட்டோம். இன்றைக்கு இருநூத்தி ஐம்பது பேர் இருநூத்தி நாற்பது பேர் இருக்கும். முன்னாடி என்ன நடக்கும்னா முன்னூத்தி ஐம்பது பேர் உட்காந்துருக்காங்க காவி துண்டை போட்டுக்கிட்டு. மோடி எப்போதாவது நாடாளுமன்றத்துக்கு வருவார், வர்ற வழக்கமே கிடையாது. அவர் வந்தா எல்லாம் மேஜையை தட்டி மோடி மோடி மோடின்னு சத்தம் போடுவாங்க. நாங்க பெரியார் வாழ்க பெரியார் வாழ்க பெரியார் வாழ்கன்னு சத்தம் போடுவோம். இப்ப இந்த தடவை பாருங்க, நீங்க இருநூத்தி ஐம்பது பேர் மோடி மோடிம்பீங்க, நாங்க இருநூத்தி ஐம்பது பேர் போடி போடி போடி. ஒன்னும் கலைக்கல செல்லாது. இந்த தேர்தலை நாம் என்ன செய்திருக்கிறோம் என்றால், தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய ஒரு ஒரு லட்சம் கோடி திட்டம் போயிடுச்சுங்கிறது உண்மைதான். ஒருவேளை வரலாம் ஆட்சி மாறி, அந்த ஏக்கம் எல்லாருக்கும் இருக்கு. ஏன் அங்க ஆட்சி இங்க ஆட்சி ஒரே மாதிரி இருந்தால் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கு எத்தனையோ திட்டங்கள் வரும். அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கிற போதே ஊட்டிக்கு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்த பெருமை எங்களுக்கு உண்டு. அதற்காகவே ஒரு மந்திரி பதவியே போச்சு. உங்க ஆட்சியில இருக்கும் போதே உங்க கோட்டையிலேயே ஓட்டையை போட்டு ஒரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்து தெரியும் ராஜாவுக்கு. எங்க ஆட்சி வந்தா என்ன பண்ணுவாங்க தெரியாதா? தெரியும். ஆனா அதையெல்லாம் தாண்டி நம்ம வீட்டுல இன்னும் ஏசி போட்டுக்கணும், நம்ம வீட்டுக்கு இன்னும் தோட்டம் இருக்கணும், நம்ம வீட்டுல இன்னும் பெரிய திண்ணை கட்டணும், நம்ம வீட்டுல இன்னும் கழிவறைகள் கட்டணும், நம்ம வீட்டை இன்னும் பெருசு பண்ணி ரெண்டு பெட்ரூம் கட்டணும் அப்படிங்கிற ஆசை இருக்கத்தான் செய்யும். அது மாதிரி நமக்கு உண்டு. ஆனால் அதை தாண்டி இந்த ஊர் அமைதியா இருக்கணும். இந்த ஊர்ல எல்லாம் களவாணி மொள்ள மாதிரி திருட்டு பய கொலகாரன் கொள்ளக்காரன் இருந்தா நம்ம கதவை மூடி வச்சு தூங்க முடியுமா? தூங்க முடியாது. எனவே தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய திட்டங்கள் வராது என்பது உண்மைதான் என்றாலும் கூட, போராடி பெறுவதற்கு வாய்ப்பு குறைவுதான் என்றாலும் கூட, நம்முடைய வீட்டுக்கு வர வேண்டிய நன்மைகள் வரவில்லை என்றாலும் கூட, இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற இந்த மாபெரும் அரசியல் தலைவர் இந்தியாவிற்கு ஆற்றிருக்கிற பணி இருக்கிறது. நான் கலைஞரோடு பழகியவன், அண்ணாவை அதிகமாக படித்தவன், பெரியாரை படித்தவன், எல்லாவற்றுக்கும் மேலாக சொல்கிறேன், தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய திட்டங்களை காட்டிலும் இந்த தேசம் எத்தனை மொழி, தமிழ், மலையாளம், தெலுங்கு, ஒரியா, கன்னடம், இந்தி, மராத்தி, பஞ்சாபி, காஷ்மீரி, எத்தனையோ மொழிகள் இருக்கு இந்த நாட்டுல. இந்து மதம் இருக்கு, இஸ்லாம் மதம் இருக்கு, கிறிஸ்துவ மதம் இருக்கு, எல்லா மதமும் இருக்கு. உணவு எத்தனை முக வெவ்வேறு உணவு. நம்ம சாப்பிடுற வடநாட்டுல சாப்பிடல, நம்ம கட்டுற சேலையை அவங்க கட்ட மாட்டாங்க, நம்ம கட்டுற வேட்டி அவங்க கட்ட மாட்டாங்க. ஆக இவ்வளவு வேற்றுமைகளையும் ஒற்றுமைப்படுத்துவது எப்படி என்று நேருவும் அம்பேத்கரும் வல்லபாய் பட்டேலும் பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் உட்கார்ந்து நாம செத்து போயிடுவோம், ஆனா இந்தியா இன்னும் ஒரு ஆயிரம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு அமைதியாக இருக்க வேண்டும் என்றால் இந்த மக்களை இணைக்கின்ற ஒரு அரசியல் சட்டம் தேவை. இல்லை என்றால் இந்த நாடு வெட்டுக்குத்துல முடிஞ்சு ரத்த ஆறு ஓடும், இஸ்லாமிய இந்துக்கள் சண்டை வரும், மொழி சண்டை வரும் என்று கவனமாக தீர்மானித்து ஓராண்டு காலம் அரசியல் சட்ட நிர்ணய சபையில உட்கார்ந்து பேசி பேசி உருவாக்கியதுதான் அரசியல் சட்டம்.
அந்த அரசியல் சட்டம் இல்லைன்னா, நான் சொன்னேனே, நம்ம வீட்டுல என்ன ஏசி போட்டுக்கிட்டாலும், எவ்வளவு பெரிய கழிப்பறை கட்டிக்கிட்டாலும், எத்தனை ஆறு பெட்ரூம் வச்சுக்கிட்டாலும் நிம்மதியா தூங்க முடியாது. ஏன்னா ஊர் நல்லா இருக்காது. அது மாதிரி இந்திய அரசியல் சட்டம் இல்லை என்றால் தமிழ்நாடோ கேரளாவோ மகாராஷ்டிராவோ அமைதியாக இருக்காது. அப்படிப்பட்ட அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்காகத்தான் அரசியல் சட்டத்தை திருத்துவோம்னு மோடி சொன்னார், அமித்ஷா சொன்னார், நாடாளுமன்றத்தில் வைஸ் பிரசிடென்ட் சொன்னார், நாங்கள் வந்தால் அரசியல் சட்டத்தை திருத்துவோம். ஏன்னா அரசியல் சட்டத்தை தான் சொல்லியிருக்கு, எந்தெந்த மதத்துக்கு என்ன உரிமை, தாழ்த்தப்பட்டவனுக்கு எவ்வளவு இடஒதுக்கீடு கொடுக்கணும், எந்தெந்த மொழிக்கு எவ்வளவு உரிமை, எலெக்ஷன் கமிஷன்னா என்ன, சுப்ரீம் கோர்ட்னா என்ன, சட்டசபைனா என்ன, பார்லிமெண்ட்னா என்ன, யாரும் இதை மீறக்கூடாது, ஒரு ஒழுங்குக்கு கட்டுப்படணும்னு சொன்ன அரசியல் சட்டத்தை நாங்கள் தூக்கி எறிவோம் என்று சொன்ன மோடி நம்ம என்ன சாதிச்சிருக்கோம் தெரியுமா? தமிழ்நாட்டுக்கு பாலம் வந்திருக்கும், பள்ளிக்கூடம் வந்திருக்கும், கல்லூரி வந்திருக்கும், உண்மைதான். ஆனால் எந்த அரசியல் சட்டத்தை நான் தூக்கி எறிவேன் என்று சொன்னாரோ மோடி மூர்க்கமாக, அந்த மோடியை அரசியல் சட்டத்தை தூக்கி மண்டியிட்டு முத்தம் கொடுக்கிற இடத்துக்கு கொண்டு போய் தள்ளினோமே, அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி. இந்த மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான வெற்றி. அதனால பாலம் வந்திருக்கும், பள்ளிக்கூடம் வந்திருக்கும், தொழிற்சாலை வந்திருக்குங்கிறத விட இந்த தேசத்தை காப்பாற்றிய மகத்தான தலைவராக இன்றைக்கு நம்முடைய தலைவர் இருக்கிறார். அவர் அந்த முழக்கத்தை, அரசியல் சட்டத்தை காப்பாற்றுவோம் என்ற முழக்கத்தை தான் ராகுல் காந்தி எடுத்தார். ஒரு கையில் அம்பேத்கர் படம், இன்னொரு கையில அரசியல் சட்டம். அம்பேத்கர் கொடுத்த அரசியல் சட்டத்தை வேணுமா வேணாமான்னு கேட்டார். உத்தரப்பிரதேசத்துல போய் கேட்டார். எந்த உத்தரப்பிரதேசம்? ராமருக்கு கோயில் கட்டினா எல்லாம் வந்துடும், ராமருக்கு கோயில் கட்டினா இந்தியாவில் எல்லாம் ஏழ்மையா போயிடும், வறுமையா போயிடும் அப்படின்னு ஒரு பிம்பத்தை எடுத்து அங்க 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 இருந்து ஸ்ரீரங்கத்துக்கு வந்து ராமேஸ்வரத்துக்கு போய் விழுந்து விழுந்து கும்பிட்டு ராம ராம ராம. ராமருக்கு இங்க யாரும் எதிரி இல்லை. எந்த கடவுளை யார் வேணாலும் கும்பிடலாம். முபாரக் அல்லாஹ் கும்பிடுறார், ராமச்சந்திர எத்தியம்மனை கும்பிடுறார், காசிலிங்க நெத்தி வச்சு பொட்டு வச்சிருக்கிறார், சிவனை கும்பிடுறார். இந்த மாதிரி அவர் பொட்டு வச்சிருக்கார் நகர செயலாளர். எல்லாத்துக்கும் நம்பிக்கை இருக்கு. எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன் நம்பிக்கை இல்லை? நான் உங்களை நம்புறேன். கடவுளை உங்கள் வழியா பார்க்கிறேன்னு அண்ணா சொன்னார். ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காணலாம்னு சொன்னார். அது ஒரு தத்துவம். ஏன் கோயிலுக்கு போயிட்டு நான் ஏழைக்கு உதவி பண்ணு, கடவுள் தானா வருவானார் அண்ணா. அந்த நம்பிக்கையில நாங்கள் இருக்கிறோம். அப்ப நம்பிக்கை உடையவர்கள் இருக்கிறார்கள், நம்பிக்கை இல்லாதவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் மனிதனை நேசிக்க வேண்டும் என்பதுதான் அடிப்படை தத்துவம். மனிதனை நேசிக்காமல் மாட்டுக்கறி வச்சிருந்தா முஸ்லீம் அடி, தாழ்த்தப்பட்ட உள்ள போனா அவன் அடி, கிறிஸ்தவன் கோயிலுக்கு போனா அவன் தேவாலயத்தை இடி, தேர்தல் எல்லை இருக்கிற தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட எந்த உரிமையும் கொடுக்காத, உயர்ந்த ஜாதிக்காரர்களுக்கு இவிஎஸ் ஒரு பத்து சதவீதம் எவ்வளவு மாசம் எண்பதாயிரம் வருமானம் இருந்தா உயர்ந்த ஜாதிக்காரர்களுக்கு இடஒதுக்கீடு. அது என்ன தெரியுமா கொடுமை? ஒரு புள்ளி விவரம் சொல்லிச்சு, நான் தான் கேட்டேன். தாழ்த்தப்பட்டவர்களும் பிற்படுத்தப்பட்டவர்களும் நூத்தி தொண்ணூத்தி எட்டு மார்க் வாங்கினாதான் இடம் கிடைக்குது. ஆனால் இந்த வகுப்புக்கு மேல இருக்காங்க பாரு, வருமானத்துக்கு மேல எண்பதாயிரம் வாங்குறாங்களே உயர்ந்த ஜாதிக்காரர்களுக்கு, அந்த மாணவர்கள் நூத்தி எண்பத்தஞ்சு வாங்கினா இடம் கிடைக்குது.
அப்ப நூத்தி எண்பத்தஞ்சு வாங்கினா உயர்ந்த ஜாதிக்காரனுக்கு இடம் ஒதுக்கீடு கொடுத்தது இந்த அரசாங்கம். நூத்தி தொண்ணூத்தி எட்டு வாங்கி உள்ள போக முடியாம படிக்க முடியாம இன்னும் அதை விட கொடுமையா படிச்சிட்டு இருக்காங்க கூடுதலா. அது தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் பழைய மாதிரி இல்ல. காரணம் பெரியார் அண்ணா. ஒரு வன்னியரோ செட்டியாரோ நாடாரோ முக்குளத்தோரோ இன்றைக்கு போட்டி போட்டு படிக்கிறாங்க நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி எட்டுன்னு. அதை விட ஒரு மார்க் தான் கம்மி தாழ்த்தப்பட்டவர்கள், பாயிண்ட் ஃபைவ் தான் கம்மி. பறையரோ பல்லரோ அருந்ததியரோ நூத்தி தொண்ணூத்தி எட்டு பிசி வாங்கினா நூத்தி தொண்ணூத்தி ஏழு புள்ளி அஞ்சு வாங்குறான். ஆனா நூத்தி எண்பத்தி மூணு வாங்கின மேல் ஜாதிக்காரர்கள் இடஒதுக்கீடு இருக்கிறார்கள் பிராமணர்கள். என்ன காரணம்? மோடி. அப்ப இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற எல்லாத்தையும் கலைஞர் பண்ணிட்டார். சுப்ரீம் கோர்ட் இல்ல, எலெக்ஷன் கமிஷன் இல்ல. எலெக்ஷன் கமிஷன் பெட்டிஷன் கொடுத்தாங்களா, ஏதாவது கேட்டாங்களா? இவ்வளவு வெறுப்பா பேசுறாரு மோடி, எலெக்ஷன் கமிஷன் கண்டிக்கணும், எலெக்ஷன் கண்டிச்சதா? எலெக்ஷன் கமிஷன்லாம் அந்த தேர்தலில் மார்ச்சுரிக்கு போயிடுச்சு, சவக்கிடங்குக்கு போயிடுச்சு. அப்ப இந்தியாவில் இருக்கிற அரசியல் சட்டத்தை நொறுக்கி விட்டு சர்வாதிகாரத்தை பாகிஸ்தான் மாதிரி கொண்டு வரலாம், இங்க ஒரு மதவாத ஆட்சியை கொண்டு வரலாம் என்று கங்கணம் கொட்டி கொண்டிருந்த ஒரு மிகப்பெரிய பூதத்தை, ஒரு அரக்கத்தனமான மோடியை கட்டுக்குள் கொண்டு வந்து அரசியல் சட்டத்தை முத்தமிட செய்த ஒரு மகத்தான காரியத்தை நம்முடைய தலைவரும் அங்கே ராகுல் காந்தியும் செய்திருக்கிறார் என்றால் பெரிய நிம்மதி. கூடலூருக்கு ஒரு பெரிய தொழிற்சாலை வராம நான் அடுத்த வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்துக்கலாம், இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்துக்கலாம், எனக்கு வயசு இருக்கு. நாங்க திரும்ப ஆட்சி வருவோம் டெல்லியில. இதே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ் இந்தியாவுடைய பிரதமரை இன்னும் ரெண்டு வருஷம் கூட தீர்மானிக்கலாம். இந்த ஆட்சி ஓடுற மாதிரி எனக்குன்னு தெரியல. ஏன்னா இந்த ஆட்சியை எதிர்க்கிறது நாங்களா இல்ல, இந்த ஆட்சியை எதிர்ப்பது ஆர் எஸ் எஸ் எதிர்க்குது. அவர்கள் கூட அர்த்தத்திலே எதிர்ப்பு இருக்கிறது. எனவே ரெண்டாண்டுக்கு மேல ஓடாது. ஆனா இவ்வளவு பெரிய வெற்றியை கொண்டு வந்த நம்முடைய தலைவர் இன்றைக்கு இந்தியாவை காப்பாற்றிருக்கிறார் என்கின்ற அந்த பெருமிதம் நமக்கு வேண்டும், நமக்கு இருக்கிறது. அதை தொடர்ந்து காப்பாற்ற வேண்டும். அப்புறம் முபாரக் என்ன சொன்னார், நானா இருந்தா கூட நிக்க மாட்டேன், பிரச்சனை அவ்வளவு இருக்குன்னார். நீ உங்க பாணியில சொன்னா எனக்கு ராசியா இல்ல எனக்கு பிடிக்குமான்னு தெரியல, நமக்கு பிரச்சனையே தான் வாழணும். ஒரு நாள் பிரச்சனை இல்லைன்னா நமக்கு தூக்கம் வராது. என்ன அமைதியா போகுது, சரியில்லையே இருக்கும். பூஜ்யாவுன்னு ஏதோ ஒண்ணு வம்புழுக்கணும், யாராச்சும் மேடையிலாச்சும் ஏதாவது வம்புழுக்கணும். ஏதாவது பேசும்போது உடனே அடுத்த நாள் ஏதாவது சத்தம் போடுவான், அதை திட்டுறான் இதை திட்டுறான், ராஜா ராமருக்கு விரோதி அவருக்கு விரோதியோ, நான் யாருக்கும் விரோதி இல்லையா, வர சொல்லு பேசுவோம், என்ன பிரச்சனை? அப்ப பிரச்சனையில இருக்கிறதா எனக்கு பிடிக்கும், பிரச்சனையை தீர்க்கிறது தான் எனக்கு பிடிக்கும். அதனால எழுதி கொள்ளுங்கள், நானும் சட்டம் படித்தவன். வாசுக்கு என்னை விட சட்டம் மூலம்லாம் அதிகம். அவர் இதுல ஊறி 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 பத்து தடவை கோர்ட்டுக்கு போனா வக்கீலோட மோசமான வக்கீல் ஆயிடுவாங்க. அது மாதிரி வாசு ரொம்ப எக்ஸ்பர்ட் ஆயிட்டார். அவரே படிச்சார், அப்படியே விட்டலாம். உட்கார்ந்து கலெக்டர் டிஆர்ஓ எல்லாம் உட்கார்ந்து முதலமைச்சர்கிட்ட படிச்சு காமிச்சு சுப்ரீம் கோர்ட்ல ஃபைல் பண்ணோம். எல்லாத்துக்கும் கரண்டா இருந்தாலும் செக்ஷன் செவன்டீன் எல்லாம் ஃபைல் பண்ணியிருக்கோம். ஏறத்தாழ நூத்தி பத்து பக்கம் ஆங்கிலத்துல டைப் பண்ணி கொடுத்தோம். சுப்ரீம் கோர்ட்ல என்ன கேட்டாங்கன்னா, கொஞ்சம் பேர்த்த வந்து அந்த இடத்துல இருந்து வெளியேற்றுன்னு சொல்றீங்களே, வேற இடம் கட்டி கொடுப்பேன்னு சொல்வீங்களே, அந்த மக்கள்கிட்ட நீங்க வெளியேற தயாரான ஒரு கேள்வி கேட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க.
கேட்கலாம், ஒத்துக்குவாங்கன்னு சொன்னோம். இல்லை அதை கேட்டுட்டு வாங்க, நான் தள்ளி வைக்கிறேன் இருக்காங்க, அவ்வளவுதான். அந்த மக்களையும் கன்வின்ஸ் பண்ணி ஒத்துக்க வச்சுட்டு விரைவாக உச்சநீதிமன்றத்தின் வழியாக அந்த திட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும் என்கின்ற உறு உறுதியை நான் வழங்குகிறேன். அப்புறம் இந்த யானை கீனையெல்லாம் ரொம்ப வாசு ஒரு நாள் டென்ஷன் ஆகி எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து சகாதேவன் மகாதேவன் ஊர்ல இருக்க எல்லா தேவரையும் கூப்பிட்டு வந்து சிவபெருமானை தான் கூப்பிட்டு வரல, அம்பூட்டு பேரை கூப்பிட்டு வந்து என் பங்களாவை முற்றுகையிட்டு என்ன நாங்க போறதா இல்லையா படிச்சு பார்த்தேன். கலெக்டர்கிட்ட பேசினேன், செக்ரட்டரிட்ட பேசினேன். ஏன்னா சும்மா ஏதாவது ஒரு திறமை வராது, வேணா யானை வேணா வீட்டுக்கு கொண்டு வரேன். ஒன் அது அது உங்க எம்எல்ஏ கட்டிருப்பாரு, கருப்பு கொடி கட்டுறது. நான் டேன்டிக்கு கருப்பு கொடி கட்டினா வாங்கலையா? மூணே நாளில் வாங்கின முப்பது கோடி ரூபா. மூணே நாளில் முப்பது கோடி ரூபாயை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற அந்த மகத்தான மனிதர் தான் உடம்பு சரியில்லாம பெட்ல படுத்துக்கிட்டே கொடுத்தார். அது மாதிரி கட்டு கருப்பு கொடி எனக்கு பிடிக்கும், நான் தீக்காத தானே கொட்டு. ஆனா தீராத எந்த பிரச்சனைக்கும் தீர்வு செய்யக்கூடிய வல்லமை நம்முடைய முதலமைச்சருக்கு உண்டு. அதுவும் குறிப்பாக இந்த தோட்ட தொழிலாளர்கள் வாழுகின்ற பகுதிக்கு கலைஞர் எந்த எந்த மாதிரியான உரிமைகளை வழங்குவார் என்று அவருக்கு தெரியும். எனவே ஒரு காலமும் நீலகிரி மாவட்டத்தை, கூடலூரை, கோத்தகிரியை, குறிப்பாக தோட்ட தொழிலாளர்களை அவர்களுடைய உரிமைகளை ஒரு நாளும் விட்டுக் கொடுக்க மாட்டோம், எல்லா திட்டங்களையும் கொண்டு வந்து சேர்ப்போம் என்கின்ற அந்த உறுதியை வழங்கி, நான் முன்னமே குறிப்பிட்டதைப் போல நாடாளுமன்ற உறுப்பினராக மட்டுமல்ல, என் வாழ்நாள் முழுக்க இந்த தொகுதிக்கு, இந்த நீலகிரிக்கு நான் நன்றி உள்ளவனாக இருப்பேன் என்று என்னுடைய நன்றியை தெரிவித்து உங்கள் அனைவரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா தமிழண்ணா, தமிழண்ணா இங்க பாருங்க, இங்க பாருண்ணா, அண்ணா இங்க பாருங்க. Okay okay.